யமன் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் இந்த முத்து மலர், அவங்க பையன் கிருஷ்ணா, சிந்து இவங்க மூணு பேரையுமே எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பிளான் பண்ணுறாங்க. ஆனால் கிருஷ்ணா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஏன்னா என் அப்பா சுற்றி சுற்றி கடன் வாங்கி வச்சிருக்கிறாரு, சொத்தெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க, ஆனால் அந்த கடனை மட்டும் நான் கட்டணுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க பாயிண்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடந்த அந்த ரெஜிஸ்டர் மேரேஜுமே அவங்க சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதால போலீஸுமே ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க, இப்போ இவங்க தான் உண்மையான கணவன் மனைவி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப சாரதா பயங்கரமாக அப்செட் ஆகி இருக்கிறாங்க. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் அப்படிங்கிறத அவங்க யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. சாதாரணமாக ஒரு கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ சாரதா என்ன பண்ண போறாங்க, தன்னோட வாழ்க்கை அப்படிங்கிறது இவ்வளோ கஷ்டமா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஒரு பக்கம் கலங்கி போய் நிற்கிறாங்க. இப்போ எல்லாருமே விஜயோட வீட்டில் தான் இருக்கிறாங்க. விஜயோட வீட்டில் இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் காவேரிக்காகவும் காவேரியோட வயிற்றில் வளர்கிற குழந்தைகளுக்காகவும் அவங்க ஃபேமிலியை சமாளிப்பாங்க. ஆனால் அந்த செகண்ட் ஃபேமிலி இருக்கிறாங்க, அவங்கள நிச்சயமாக சமாளிக்க மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியில துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஏன்னா காவேரி, கங்கா அவங்களுக்குமே இது சுத்தமாக பிடிக்கல. இருந்தாலுமே அந்த சிந்து அவங்க அம்மா ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்ல கேரக்டரை தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா ரொம்பவே எமோஷனலாக பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஏன்னா கிச்சனில் டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ சாரதா வரவுமே உங்களுக்கும் வேணா நான் காஃபி போட்டு தரவாக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எப்படி உன்னால் இப்படி ஓசிலெல்லாம் சாப்பிட்டு வாழ முடியுது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ அவங்க ரொம்பவே எமோஷனலாக பேசுகிறாங்க. நான் குழந்தைகளை மட்டும் நான் பெற்றிருக்கல அப்படின்னு சொன்னால் நான் ஏன்க்கா இப்படியெல்லாம் நான் வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கொஞ்சம் ஒரு எமோஷனல் ட்ராக்காக தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக இப்போ கங்கா ஸ்லிப் ஆகி கீழே விழ பார்க்குறாங்க. அவங்க தான் தாங்கி பிடிக்கிறாங்க. ஆறு மாதம் ஆயிடுச்சு இல்லாமா, நீ கொஞ்சம் கவனமாக வர வர வேணாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்க்கவுமே கங்காவுமே கொஞ்சம் எமோஷனலாக தான் செய்கிறாங்க. இவங்க சந்தானத்தோட செகண்ட் ஃபேமிலி தான் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இதன் பின்புலத்தில் இருக்கிற உண்மையை விஜய் கூடி சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதான் ரசிகரோட விருப்பம். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.